மதுரையில் நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக் கூட்டத்தில் அதிமுக தலைமை நிர்வாகிகளுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் இடையே அடிதடியில் ஈடுபட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை ராயப்பேட்டையில் கடந்த 11ஆம் தேதி நடைபெற்ற அதிமுக கள ஆய்வுக்குழு ஆலோசனை கூட்டத்தில் கழகத்தில் கிளை, வார்டு, வட்ட கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள், செயல்பாடுகள் குறித்து நேரடியாக கள ஆய்வு செய்து அவற்றின் பணிகளை மேம்படுத்துவது சம்பந்தமான கருத்துக்களை வழங்க வேண்டும் என்று EDAPADI PALANISAMY தலைமை கழக நிர்வாகிகளிடம் அறிவுறுத்தியிருந்தார். இந்நிலையில் மதுரை சந்தைப்பேட்டை பகுதியில் இன்று கிளை, வார்டு, வட்ட கழகங்கள் மற்றும் சார்பு அமைப்புகளின் பணிகள் குறித்து அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் இடையே அடிதடி மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூட்டத்தில் வார்டு பகுதி செயலாளர்கள் முக்கியமான நிர்வாகிகளிடம் கருத்துக்களை கேட்டு பெறவில்லை என்றும் அவர்களுக்குள் தலைமை கழக நிர்வாகிகள் அடிதடியில் ஈடுபட்டது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.